ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையில் அந்த இதில் வந்து நான் சனிக்கிழமைன்னு போட்டுட்டேன். அதே ஞாபகத்திலேயே இருந்தேன், அதனால் போட்டுட்டேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அம்மனுக்குரிய நாள். நாம் வந்து ராகுகால பூஜை செய்வோம், அம்மனுக்குரிய நாள். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது, ரொம்ப அழகாக இருந்தது இந்த பாட்டு. அதை
நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். உள்ளமதில் நலம் கூட பொங்கு புகழ் வளம் கூட வெள்ளமென பொருள் கூட வெற்றியது கை கூட. உள்ளுருகி யான் முதலாய் உன்னடியில் தெண்டனிட்டேன் வெள்ளருக்க விநாயகனே வேண்டு நலம் தாருமையா. காதிரண்டும் முரம் போல கண்ணிரண்டும் கடுகு மணி ஊதி வைத்த பெருவயிறு உன்னுருவம் யானை ஐயா. எரிடரும் வாராமல் என்னாலும் காப்பவனே ஆதிசிவன் பாலகனே அருள்பொழியும் கணபதியே. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அப்பம் உண்டு பொறிகடலை அவலும் உண்டு சீனியும் உண்டு முப்பழமும் தேனுடனே மோதகத்தில் படையலுண்டு. தப்பாமல் கெடுத்த முறை சரியாக்கி தருபவனே எப்பொழுதும் எமக்கருள எழுந்து வரும் கணபதியே. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும்.
அவ்வளோ அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸு.
வெற்றிவேல் முருகனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, பழனி ஆண்டவனுக்கு.
அவ்வளவு ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமலா பழனியப்பன் சொல்லிட்டு அவ்வளோ அழகாக பாடியிருந்தாங்க.
எங்க அம்மா பாட்டு
அவ்வளோ அருமையாக இருந்தது, கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருந்தது. கமலா கமலா பழனியப்பன் அம்மா அவர்கள் பாடியிருக்கார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, அள்ளித் தரும் வள்ளலுக்கு அரோகரா.
அவ்வளோ நான் நேற்று தான் இதை கேட்டேன், அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த வல்லமை படைத்த முருகன் பே பாடல் இப்போ கேட்டிருக்கேன்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
கண்ணில் அப்படியே கண்ணு கண்ணீர் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
உள்ளமதில் நலம் கூட ஓங்கு புகழ் வளம் கூட வெள்ளமென பொருள் கூட வெற்றியது கை கூட. உள்ளொருகி யான் முதலாய் உன்னடியில் தெண்டனிட்டேன் வெள்ளருக்கு விநாயகனே வேண்டு நலம் தாருமையா. காதிரண்டும் உரம் போல கண்ணிரண்டும் கடுகு மணி ஊதி வைத்த பெருவயிறு உன்னுருவம் யானை ஐயா. எதிடரும் மாறாமல் என்னாலும் காப்பவனே ஆதிசிவன் பாலகனே அருள்மொழியும் கணபதியே. அப்பமுண்டு பொறி கடலை அவலும் உண்டு சீனியும் உண்டு முப்பழமும் தேனுடனே மோதகத்து படையலுண்டு. தப்பாமல் எடுத்த முறை சரியாக்கி தருபவனே எப்பொழுதும் எனக்கருள எழுந்து வரும் கணபதியே. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.
அவ்வளவு அருமையாக நல்லா இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ் அம்மா பாடுறது. அதை இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த அம்மா நீடூழி வாழணும்னு நான் மனதார நான் வேண்டிக்கிறேன். இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, செப்டம்பர் மாதம், குரோதி வருடம் பதினோராம் நாள், புரட்டாசி மாதம். இன்றைக்கி வந்து தசமி திதி ஐந்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு தசமி திதி வந்து மாலை ஐந்து, இன்றைக்கி பூராமே தசமி திதி தான். பூச நட்சத்திரம், தியாஜிதம், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம், திருத்தணி முருகப்பெருமான் சீனிவாச சேவை, கிளிவாகன சேவை, தமிழ் தந்தை ஆதித்தனார் பிறந்த நாள், உலக சுற்றுலா தினம் இன்று. வருடத்தில் ஒரு நாள் ஏதோ ஒரு சுற்றுலா போயிட்டு வரணும். ஊட்டி, கொடைக்கானல், இல்லைன்னா சுவாமி அதாவது தெய்வ திருத்தலங்களுக்கு ஏதோ ஒரு சுற்றுலா ஒரு இரண்டு நாளோ நம்மளால் முடிந்தது வருடம் ஒன்று நாம் போயிட்டு வரணும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். சூரிய உதயம் ஆறு மூணு, கன்னிகா நாளிகை வந்து மூணு ஐ மூணு இருபத்தி மூணு, திதி வந்து தசமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்துலேயும் ஒன்றும் இல்லை, சிம்மத்தில் ஒன்றும் இல்லை, கன்னியில் புதன், சூரியன், கேது, துலாமில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஒன்பதே கால் டு பத்தே கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். வீரம் உடலில் ஆற்றல் அல்ல, உள்ளத்தின் பண்பு.
வீரம் உடலின் ஆற்றல் அல்ல, உள்ளத்தின் பண்பு. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு டு ஒன்று, மாலை ஆறரை டு ஏழரை. இன்றைக்கி வந்து பரிகாரம் வந்து வெள்ளம். ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு. நம்ம வந்து ராகு கால துர்க்கை பூஜை செய்கிறவங்களும் இருக்கோம் நம்ம. அதாவது வெள்ளிக்கிழமை வந்து அம்மனுக்குரிய நாள், நம்ம ராகுகால பூஜையும் செய்வோம் பத்தரை டு பன்னெண்டு. ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் நாலரை டு ஆறு. அது இன்றைய ராசி பலன். மேஷம் நிம்மதி, ரிஷபம் எதிர்ப்பு, மிதுனம் வரவு, கடகம் ஏமாற்றம், சிம்மம் புகழ், கன்னி ஊக்கம், துலாம் உதவி, விருச்சிகம் மறதி, தனுசு பெருமை, மகரம் ஆக்கம், கும்பம் அசதி, மீனம் போட்டி, சந்திராஷ்டமம். கேட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இன்று துவாதசி திதி. நாளைக்கு நாளைக்கு இல்லை, நாளான்னைக்கு துவாதசி திதி. நாளை என்ற விசேஷங்கள்னு பார்க்கலாமா? நாளைக்கு வந்து ஏகாதசி திதி. ஏகாதசிங்கிறது வந்து பெருமாளுக்குரிய திதி. ஏகாதசி விரதம் இருக்கவங்க எப்போவுமே இருக்கிறது இருங்க. ஏகாதசி சர்வ ஏகாதசி. அதனால் இன்றைக்கு மாலை முழுவதும், நாளைக்கு ஆயில்யம், நாளைக்கு வந்து சர்வ ஏகாதசி பெருமாளுக்குரிய நாள். அதனால் நீங்கள் வந்து எல்லாருமே பெருமாள் வழிபாடு நாளை ஏகாதசி திதி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். பஞ்சாங்கம் எல்லோரும் டெய்லி வீ வீட்டில் வைங்க, ஏதோ ஒன்று படிங்க. பஞ்சாங்கம் படிக்காமல் இருக்காதீங்க. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பியரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். டெய்லி ஏதோ ஒரு நாமங்கள் வந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து புரட்டாசி மாதம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, தசமி திதி, பதினொன்று இருபத்தி ஏழு, சுக்கிர ஜெயந்தி. இன்றைக்கி வந்து சுக்கிர ஜெயந்தி. நாளைக்கு வந்து அதிதி அஜ ஏகாதசி. நாளைக்கு வந்து அதிதி அஜ ஏகாதசி. இப்போ வந்து புர பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மாகாள பட்சத்தின் மாகாளய பட்சத்தின் பதினைந்தாம் பத்தாம் நாள் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து மாகாளய பட்சம் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அமாவாசைக்கு முதல் நாள், அமாவாசைக்கு முதல் நாள் கேதாரேஸ்வர விரத முடிவு, ஸ்திரஹதமாலயம், அதாவது கிருஷ்ண அங்காரக சதுர்தசி. அதாவது அமாவாசைக்கு முதல் நாள் வந்து துர்மரணம் ஏற்பட்டவங்க, இப்போ ஆக்சிடெண்ட்டு ஒரு இதாகி சூசைட் அன்னைக்கு கும்பிட்றவங்க வந்து அமாவாசைக்கு முதல் நாள் வந்து சாமி கும்பிடுங்க. அமாவாசை அன்று இன்றைக்கி மாகாளய அமாவாசை. இன்றைக்கி நமக்கு அது நடந்துக்கிட்டு இருக்குது. முன்னோர்கள் வழிபாடு நடந்துகிட்ருக்கு. நான் தினமும் ஒருத்தருக்கு இருபது ரூபாய்க்கு ஒரு நாலு இட்லி வாங்கி, அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. அமாவாசை அன்றாவது நீங்கள் செய்யுங்க. முக்கியமாக தாம்பாளம், கருப்பு எள், தர்பை வீட்டில் செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க, நீர்நிலையில் செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க, கோவிலில் செய்கிறதா இருந்தாலும் செய்யுங்க, ஐயர் அவர்களை கூப்பிட்டு உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி செய்யுங்க.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி வந்து அன்று மாலையே நம்ம வந்து நவராத்திரி பூஜை மறாவது நாள் ஆரம்பம். அன்று மாலையே கலசம் வைக்கிறவங்க வச்சுருவாங்க. எங்கள் பாப்பா எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறா. முதல் நாள் வந்து துர்க்கை பூஜை மூன்று நாட்கள், இரண்டாம் நாள் வந்து லக்ஷ்மி பூஜை, மூன்றாம் மூன்றாவது மூன்றாம் நாள் வந்து சரஸ்வதி பூஜை, விஜயதசமி பத்தாம் நாள் வந்து சுபத்ரா தேவியாக அன்றைக்கு நம்ம கொடுக்குறோம். விஜயதசமி அன்றைக்கு குழந்தைங்கள ஸ்கூலில் சேர்த்து வித்யாரம்பம் ஆரம்பம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நீங்கள் இதையும் பண்ணுங்கள். இன்றைக்கு வந்து அம்பாளுக்குரிய நாளுங்கிறதுனால சரி அம்பாளினோட ஏதோ ஒரு இது படிக்கலாமா? துர்கா ஸ்துதி, ஸ்ரீ ஜெய துர்கா துதி. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ஓம் தத் கணபதியினோட இது. ஓம் தத் புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோ. எது செய் இந்த செயல் செய்கிறதா இருந்தாலும் சரி, நல்லது கெட்டது பின்னப்படாமல் நடக்கணும்னாக்கா முதல்ல விநாயகர் பூஜை தான் செய்யணும். அதற்கு பிறகு தான் நம்ம குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாமே. லக்ஷ்மி ஓம் மகாலட்சுமி வித்மகே விஷ்ணு பத்னிச்ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். துர்கானோட காயத்ரி ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமாரி தீமகி தன்னோ துர்க்கி பிரஜோதயாத். வாம் வாக் தேவிஷ வித்மகே பிரிஞ்சி பத்னிச்ச தீமகி தன்னோ வாணி பிரஜோதயா. சரஸ்வதியினோட இது. அதனால் இன்றைக்கி வந்து நாம் அந்த அம்மா பாடுனது வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு அது கேட்க கேட்க அப்படியே கண்களிலே கண்ணீர் வந்துச்சு. அபிராமி அந்தாதி இன்றைக்கெல்லாம் படிங்க. உதிக்கின்ற செங்கதிர் அந்த இது நம்ம இன்றைக்கி நாம் இப்போல்லாம் துர்கா பூஜைக்கு நவராத்திரி பூஜைக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் தாரமர் தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்துதும் தில்லை ஊரார் தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தனையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்கக் கட்டுரையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மின்கொடி குங்குமம் தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. டெய்லியுமே ஒரு இதை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அந்த அம்மா பாடுனது அவ்வளோ அழகாக இருந்தது. அது அந்த அம்மாவனோட அதை தான் நான் கேட்க வச்சேன். ரொம்ப நான் இன்றைக்கி காலையில் சனிக்கிழமைன்னு கொடுத்துட்டேன், சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அதை வந்து இது பண்ணிடுவேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். நம்மளும் நிறைய வியூஸு நிறைய சப்ஸ்கிரைபரோடு வருவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்திற்கு உங்களை அனைவரையும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். அனைவருக்கும் நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். கரண்ட் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சிட்டே இருக்குது. மழை கொஞ்சம் பெய்யுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.